ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவில் வந்து கேளக்கிய சித்தரை பற்றி பார்க்கலாம். இந்த பட்டர்ஃப்ளை வடிவில் தான் வந்து எனக்கு காட்சி கொடுத்தாங்க. இது வந்து நைட்டு நான் ஒரு பத்து மணி இருக்கும். எல்லாம் தூங்குறதுக்காக எல்லாம் பசங்கள்லாம் படுத்துட்டு இருந்தாங்க. எல்லாம் இது ஜன்னல் கதவு எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் சேரில் உட்காந்துட்டு இருந்தேன். சரி, அப்போ வந்து இந்த மந்திரத்தை சொல்லும்போது அந்த பட்டர்ஃப்ளை எங்கேருந்து வந்ததுன்னே எனக்கு தெரியல. வந்து வந்து அந்த சவுத்தில் உக்காந்தது. அதுக்கப்புறம் சரி ஐயா நீங்கள் இருக்கிறீங்க, என்னை கூப்பிட்ட உடனே நீங்கள் வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு சரின்னு சொல்லிட்டு கம்னாயிட்டேன். காலையில் நான் வந்து முருகருக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறதால வந்து எப்பயுமே மூணு ஐம்பதுக்கு எழுந்துருவேன். இன்றைக்கி வந்து நாலே கால் மணிக்கு தான் எழுந்தேன். அதுக்கப்புறம் தான் குளிச்சுட்டு வந்து முதல்ல வந்து தீபம் ஏற்றிட்டு நான் வந்து முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கேளக்கிய சித்தர் வழிபாடு செஞ்சேன். ஏன்னா என்ன எனக்கு வந்து இந்த கேளக்கிய சித்தரை பற்றி தெரியப்படுத்துனதும் வந்து இந்த முருகப்பெருமான் தான். ஏன்னா நான் வந்து முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாள் சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி நான் வந்து வேல்மாறல் படிக்கிறதுக்காக நான் ஒவ்வொரு சேனலாக வந்து வேல்மாறல் யார் யார் எப்படி படிச்சிருக்காங்க அப்படின்றத வந்து நான் பார்த்துட்டு இருக்கும்போது தான் இந்த வீடியோ வந்து எதாச்சும் என் கண்ணில் பட்டுது. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு அம் ஒன்பது மாதமாக வந்து யூடியூப்பில் பயணம் செஞ்சிட்ருக்கிறேன். இவ்வளோ நாள் வந்து எனக்கு இந்த கேளக்கிய சித்தரை பற்றி எந்த ஒரு வீடியோவும் என் கண்ணில் பட்டது கிடையாது. ஆனால் இப்போ தான் வந்து நான் இந்த வந்து பார்த்தேன். அப்போ அப்பயே முருகப்பெருமான் வழிப வழிபாடு செய்கிறதுக்காக தான் நான் வந்து தேடினேனே தவிர இது வந்து எனக்கு கிடச்சிது. இன்றைக்கி காலையில் எல்லாம் பூ பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கிட்டத்தட்ட ஆறு மணியே ஆயிடுச்சு. சரி இப்போ தீபம் ஏற்றி இவரை இவர் மந்திரத்தை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது டம்ளர் நிறைய தான் எப்பயுமே தண்ணி வைப்பேன். இது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது பாருங்கள், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன் டிஃப்ரெண்ட்டு. இப்படி தான் வந்து இது இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து தீப ஒளியில் வந்து பின்னாடி வந்து ஒரு நிழல் மாதிரி ஒரு இது தெரிஞ்சது. சரி முன்ன இவரை மேலும் மேலும் சோதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் மந்திரத்தை மட்டும் சொல்லிவிட்டு எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது, அதை நான் வச்சுருக்கிறேன், ரெண்டு நாளைக்குள்ளே தீர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவரோட தரிசனம் கிடைக்க எனக்கு காரணமே வந்து முருகப்பெருமான் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா சித்தர்களுக்கும் கடவுளுக்கும் வந்து ரொம்ப கனெக்ஷன் இருக்குது. அவங்க எத்தனை காலமாக வந்து தவம் இருந்து வந்து அருளை பெறுறாங்க. அது மட்டும் இல்லை, சித்தர்கள் ஏதாவது நம்மளை பார்த்து ஒரு விஷயம் சொன்னாங்க அப்படின்னா உடனே நடக்குது. அதுதான் வந்து அவங்க காலகாலமாக தவம் இருந்து பெற்ற வரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி தான் வந்து சித்தர் வந்து வழிபாடு செய்கிறது நமக்கும் ஒரு நன்மையை தர ஏற்படுத்தி கொடுக்கும். இயற்கையை வழிபாடு செய்கிற மாதிரியே சித்தர்களையும் நாமளும் வழி வழிபாடு செய்யலாம். கடவுளை எப்படி நாம் நம்பி வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி சித்தர்களையும் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்களும் சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து கண் கூட தெரிஞ்சுக்குவீங்க. நிறைய பேர் என்னோடய வீடியோ பார்த்தவங்க பாசிட்டிவ் கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. Thank you for வாட்சிங்.